வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் மாலை முரசு அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று இருபத்தி எட்டு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதியில் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்தசி திதியில் சந்திராஷ்டமம் என்பது ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரங்களுக்கு வருகிறது. பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளானது ஒரு வரப்பிரசாதமான நாள். பல பரிசு மழைகள் பொழியும். பல தரப்பிலிருந்து புகழ்களும் பாராட்டுகளும் கிடைக்கும். மற்றவங்க நம்மளை பாராட்டும் போது நம்ம மனசு அடைகிற மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அந்த பாராட்டுக்கு நம்ம தகுதியாக இருக்கும் போது இன்னுமே அந்த மகிழ்ச்சி இரட்டிப்பாக இருக்கும். இன்னைக்கு நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய மேலதிகாரியில் ஆரம்பித்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி, சொந்தக்காரர்கள், நண்பர்கள் இவர்களெல்லாம் தொடங்கி எல்லோரும் உங்களை பாராட்டும் பொழுது உங்களுடைய மனம் அடையக்கூடிய மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அந்த வகையில் மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக இன்று வருகிறது. ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களுக்கு பண வரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். பொருளாதார நிலையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் காணப்படும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நிறைவேறும். ஒட்டுமொத்த ரிஷபராசி அன்பர்களுக்கும் எதை சேமிக்க வேண்டும், எதில் செலவழிக்க வேண்டும், இந்த தெளிவு பிறக்கும். அப்பேற்பட்ட ஒரு தெளிவை கொடுக்கக்கூடிய இந்த நாளில் பணத்தை காப்பாற்றுறதுல உன்னிப்பாக இருக்க வேண்டும். அனாவசிய செலவுகளை தவிர்க்க வேண்டும். நிதானத்துடனும் பொறுமையுடனும் பணத்தை கையாள வேண்டும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மிதுனம். மிதுன ராசி அன்பர்கள், குறிப்பாக மாணவ மாணவியர்களுக்கு எப்பேற்பட்ட தேர்ச்சியிலும் அல்லது தேர்விலும் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்று அதிகம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு மருத்துவத்துறைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்கள் மாணவர்கள் அல்லது யூபிஎஸ்சி போன்ற சிவில் சர்வீசஸ் எக்ஸாம் எழுதி அதோடைய ரிசல்ட்டுக்காக காத்திருக்கக்கூடிய மிதுனராசி மாணவர்கள், இப்படி எல்லா மாணவர்களுக்கும் அற்புதமான ஒரு தேர்ச்சி பெறக்கூடிய நல்ல ஒரு ரிசல்ட், நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய அளவில் ஒரு அற்புதமான நிகழ்வை தரக்கூடிய நாள். அது மட்டுமல்லாமல் எதிர்காலத்தில் நான் இதுவாக ஆக வேண்டும், நான் இப்படி இருக்க வேண்டும் என்று எண்ணம் எல்லோருக்கும் ஒரு ஒரு திட்டம் என்பது உண்டு. அந்த வகையில் நீங்கள் போடக்கூடிய அத்துணை திட்டங்களும் இன்று நிறைவேறும்.
உங்களுடைய எல்லா முயற்சிகளும் கைகூடும். இப்படியாக நண்பர்கள் சார்ந்து நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் சாதகமான முடிவுகள் என்பது இருக்கும். ஆக ஒட்டுமொத்தத்தில் மிதுனராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இன்று வருகிறது. கடகம். கடகராசி என்பவர்களுக்கு தேவையில்லாத செலவுகள் அதிகரிக்கக்கூடும். ஆக இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் எது எது ரொம்ப தேவையோ அதை மட்டும்தான் நினைக்கணும், அதை மட்டும்தான் வாங்கணும். பெரும்பாலான மனிதர்கள்ட்ட பணம் வரும்போது கண்ணு முன்னு தெரியாமல் செலவு பண்ணிட்டு அந்த பணம் போன பிறகு அதை நினச்சி வருத்தப்படக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இன்னைக்கு கடகராசி என்பவர்களுக்கு எண்ணற்ற பயன்களை தரக்கூடிய நாள். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது எது அப்படின்னு பார்த்தோம்னா, பணத்தை எதில் செலவழிக்கிறோம், எப்படி செலவழிக்கிறோம், இதில் மட்டும் நீங்கள் இன்றைக்கி கவனமாக இருந்தால் உங்களுடைய எதிர்காலத்தில் மிகப்பெரிய அளவில் பொருளாதாரத்தில் சேமிப்புகளை செய்ய முடியும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற தாரக மந்திரம் இன்று உங்களுக்கு பொருந்தும். சிம்மம். சிம்மராசி என்பவர்களுக்கு இன்றைய நாளில் சற்று ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம். நிதர்சன உண்மை என்னன்னா, நிறைய உழைச்சி களைச்சி போயிருக்கிற இந்த நிலைமையில சில நேரங்களில் நம்ம எடுக்கக்கூடிய ஓய்வானது எதிர்காலத்தில் நமக்கு நிறைய ஒரு சக்தியை கொடுக்கும். சில நேரங்களில் பின் வாங்குறதுங்கிறது தப்பில்லை. அந்த வகையில் சிம்மராசி என்பர்கள் இன்று ஓய்வெடுத்துக் கொள்வதன் மூலமாக இன்னும் எதிர்காலத்தில் வரக்கூடிய பல சவால்களையும் பல எதிர்ப்புகளையும் சமாளித்து ஜெயிக்கிறதுக்கு அதுவே ஒரு தெம்பை கொடுக்கும். அந்த வகையில் சிம்மராசி என்பர்கள் இன்றைக்கு ஓய்வெடுத்துக் கொள்ளணும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் சிவசுப்பிரமணிய சுவாமி. கன்னி. கன்னிராசி என்பர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்களோட நண்பர்கள், உங்கள் அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் தேவையில்லாமல் உங்களை வம்புக்கு இழுப்பாங்க. நீங்கள் வார்த்தை கொடுத்து மாட்டிக்காமல் ரொம்ப ஜாக்கிரதையாக இதை கையாளணும். அப்படி கையாளும் போது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பல பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். பிரச்சனைகளை ஜெயிக்கிறத விட பிரச்சனைகளை தவிர்ப்பது என்பது ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்துக்கு. அந்த வகையில் நீங்கள் பிரச்சனைகளை தவிர்க்கும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அது ஏற்றங்களை தரும், உயர்வுகளை தரும். பிரச்சனைகளை நினைத்து வாடி வருத்தப்படுவதை விட விட்டு விலகுவது சிறந்த ஒரு அணுகுமுறையாகும். துலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சிறிதளவில் வியாபாரத்தில் முடக்கங்கள், பின் அடைவு, பொருளாதார நிலையில் சில தேக்கங்கள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் பணம் யாருக்காவது கொடுக்கணும் இல்லை கடன் வாங்கணும் அப்படின்னு நினச்சா இன்னைக்கு அதை செய்யாமல் தள்ளி போடுறதுங்கிறது நல்லது.
நல்ல நேரம் நல்ல நாள் வாழ்க்கையை புரட்டி போடும். அந்த வகையில் இன்றைக்கி நீங்கள் தவறான முடிவுகள் எடுத்தீங்கன்னா, இல்லை நல்ல முடிவுகள் எடுத்தாலுமே அது சில விஷயங்களை, எதிர்மறையான விஷயங்களை செய்யும். அப்போ எந்த ஒரு பெரிய முடிவையும் இன்றைக்கி எடுக்க வேண்டாம், தள்ளி போடலாம். இன்றைக்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வர பெருமான். விருச்சிகம். விருச்சிகராசி என்பர்களுக்கு இன்னைக்கு சில விஷயங்கள் நடக்கும். என்னன்னு பார்த்தோம்னா மறதி. இப்போ ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறீங்க, எதை எடுத்துகிட்டு போகிறீங்க, எதை விட்டுட்டு வர்றீங்க அப்படிங்கிறத ஞாபகமாக வச்சுக்கணும். ஏன்னா உங்களை அறியாமல் நீங்கள் எடுத்துகிட்டு போன இடத்துக்கு எதையாவது ஒன்று விட்டுட்டு வந்துட்டீங்கன்னா திருப்பி அந்த பொருளை தேடி கண்டுபிடிக்கிறதுங்கிறது கஷ்டம். அப்போது ஒரு பர்ஸ் ஆகட்டும், ஒரு மொபைல் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வீண் அலைச்சல்கள் தேவையில்லை, அதை அவாய்ட் செய்கிறது ரொம்ப நல்லது. அதே அளவில் பெற்ற தாய் தந்தையர்கிட்ட மனசு விட்டு பேசலாம் இன்றைக்கி. அதனால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும், புரிதல்கள் ஏற்படும், குடும்ப சண்டைகள் விலகும். தனுசு. தனுசு ராசி என்பவர்களுக்கு எல்லா திசைகளிலிருந்தும் திக்குகளிலிருந்தும் ஆதரவு மழை பொழியக்கூடிய ஒரு நாள். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இவங்களாம் நமக்கு நல்லது செய்வாங்களா அப்படின்னு அவங்க கூட செய்வாங்க சார். அதுதான் வாழ்க்கையில் மாற்றங்கள். இன்றைக்கி அப்படிப்பட்ட மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் பொறுமையுடனும் நிதானத்துடனும் இருக்கும் பொழுது உங்களுடைய மாற்றங்களை யாராலும் தவிர்க்க முடியாது. மகரம். மகர ராசி என்பவர்களுக்கு இன்றைக்கு தெய்வத்தினுடைய நினைப்பு, ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாகும். நீங்கள் நினைச்ச காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட சில சக்திகள் இருக்குது, நமக்கு மீறிய சில சக்திகள் இருக்குது. நமக்கு மீறிய சில சக்திகள் இருக்கு இல்லையா, அதுதான் நம்மளை பல தடவை காப்பாற்றும். அதை தான் நம்ம தெய்வம்னு சொல்கிறோம். இன்றைக்கி உங்கள் மனசில் உங்களை அறியாமல் ஆன்மீக சிந்தனைகள், கோவிலுக்கு போகணும், கடவுளை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள். நீங்கள் இன்றைக்கி செய்ய வேண்டியது ஒன்று தான். உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானுடைய திருக்கோவிலுக்கு சென்று உங்களுடைய பெயரில் சிறிதளவு அர்ச்சனை செய்து வரும்பொழுது எண்ணற்ற பயன்கள் கிடைக்கும். நாள் நல்லதாக அமையும். கும்பம். கும்பராசினியர்களுக்கு மனதளவில் சில அளவு சந்தேகமும் சில சஞ்சலங்களும் தரக்கூடிய நாள். இன்றைய அளவு கும்பராசினியர்களுக்கு நீங்கள் செய்கிற காரியத்து மேலே உங்களுக்கே சில சந்தேகங்கள் இருக்கும். இதை செய்யலாமா, செஞ்சால் சரி வருமா, இல்லை இன்னும் பிரச்சனையை அதிகப்படுத்துமா, இதுதான் மனசில் இருக்கக்கூடிய கேள்வி. கவலையே தேவையில்லை. புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம், புதிய விஷயங்களை தாராளமாக செய்யலாம். கிரியேட்டிவிட்டி என்று சொல்லக்கூடிய கற்பனை வளத்தை அதிகப்படுத்தக்கூடிய இந்த நாளில் உங்களுடைய அனைத்து விதமான புதிய முயற்சிகளுக்கும் நல்ல ஒரு ஆதாரம், நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு பெருமான். மீனம். மீனராசி என்பவர்களுக்கு இன்று சொந்தக்காரங்கள்ட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நாள். தேவையில்லாத வம்பு வழக்கு வார்த்தையின் மூலியமாக ஒரு சின்ன விஷயம் பெருசாகுது, அந்த பெரிய விஷயம் அதை விட இன்னும் பெருசாகி பேனை பெருமாளாக்கி இன்னும் ப்ராப்ளத்தை அதிகப்படுத்துகிற மாதிரியான விஷயங்களை ஈடுபடாமையும் விட்டு விலகிறதுல மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களை செய்யும். அப்போது எதையுமே உள்ள தலையிடுறதுக்கு பதிலாக இன்றைக்கி நீங்கள் கம்முன்னு அடக்கத்தோட நிதானத்தோட பேசாமல் இருக்கிறதே நல்ல விஷயங்களை நல்ல விஷயங்களை செய்யும். மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயங்களை எதிர்காலத்தில் உங்களுக்கு தரும். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் இன்னைக்கு ஆஞ்சநேய ஸ்லோகங்களை சொல்லி வணங்கும் பொழுது உங்களுடைய எதிர்காலத்தில் நீங்கள் எந்த திட்டம் மனசில் வச்சுருக்கீங்களோ அது நினைச்சபடியே நடக்கும். இன்று இருபத்தி எட்டு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதிக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல விதமான சௌபாகியங்களையும் அள்ளித் தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.